இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஈரானை பார்த்து ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். எப்பா, அடுத்த காசாவா இந்த லெபனனை இல்லாட்டி நீங்கள் ஆதரிக்கக்கூடிய நாடுகளை மாத்திராதீங்க, கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது தான் எச்சரிக்கை. பேஜர், வாக்கி டாக்கி இதெல்லாம் வெடிச்சிச்சுன்னு சொன்னோம்ல, ஆனால் மொசாட் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிளான் அவங்க போட்டிருப்பாங்க, அதற்கான அந்த டீட்டெயில்ஸ் வெளியில் வந்திருக்கு. ஈரான் இஸ்ரேலை அடிச்சிட்டாங்கன்னா, இல்லை இஸ்ரேல் எங்களை அடிச்சிட்டாங்கன்னா நாங்கள் திரும்ப அடிக்கணும்ல, அதற்காக கொஞ்சம் ஹிட் லிஸ்ட் அப்படிங்கிறத ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஹிட் லிஸ்டினுடைய எல்லா டீட்டெயில்ஸும் எங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ ஈரானுடைய ஹிட் லிஸ்ட், மொசாடினுடைய அந்த ஒரு உழைப்பு, அதுக்கு பின்னாடி என்னென்ன வெற்றி கிடைத்தது, ஈரான் இஸ்ரேல் இந்த போரினுடைய இப்போதைய அப்டேட் என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். அப்பர் கலீலி பகுதியெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இப்போ இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் லெபனன்லேருந்து குறிப்பாக ஹிஸ்புல்லா அங்கே ராக்கெட் ஏவுறது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருப்பதால் ரெட் அலர்ட், சைரன் ஒலிகள் அப்படிங்கிறது எல்லாமே இஸ்ரேல் பக்கமும் இருந்த வண்ணம் தான் இருக்குது. யுத்தம் அப்படின்னு வந்தாலே சில நாடுகளுக்கு மிகப்பெரிய இழப்பும் ஒரு சில நாடுகளுக்கு மிகப்பெரிய லாபத்தையும் தரும். அந்த மாதிரி இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த பதட்டம், இந்த இஸ்ரேல் ஈரான் இஸ்ரேல் லெபனன் பதட்டம் யாருக்கு லாபமாக மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தா தாலிபன்களுக்கு. நம்ப முடியலையா? ஆனால் அதுதான் உண்மை. தாலிபன்கள் அப்படின்னு சொல்றது ஆப்கானிஸ்தான். இந்த ஈரான் இல்லாட்டி லெபனன் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய வான்வெளியெல்லாம் பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ நிறைய ஃப்ளைட் அப்படிங்கிறது ஈரான் வான்வழியை பயன்படுத்தாமல் ஆப்கானிஸ்தான் வழியாக பயணத்தை மேற்கொள்வதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆப்கானிஸ்தான் வழியாக செல்றதுனால தாலிபன்களுக்கு எப்படிப்பா ரொம்ப பெரிய அளவில் காசு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய வான்வெளியை பயன்படுத்துவதற்கு தாலிபன்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கேஷ் கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளைட்டுக்கு $700 அளவுக்கு யாருக்கு கொடுக்கணும்? ஆப்கானிஸ்தானுக்கு கொடுக்கணும். அதை விட கூடுதலாக வாங்கக்கூடிய அந்த ஒரு ஃப்ளைட்ஸும் இருக்குது. பட் தாலிபன்களுக்கு இது எக்ஸ்ட்ரா இன்கம் தானே. ஒரே நாளில் மட்டுமே 200, 191 இப்படின்னு சொல்கிற ஃப்ளைட்ஸ் எல்லாமே இந்த வழியாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அமௌண்ட் தாலிபன்களுக்கு போகும். இது ஒரு வாரம் இல்லாட்டி ஒரு மாதம் தொடர்ந்தது என்றால் நிச்சயமாக அதில் ஒரு பெரிய லாபம் அப்படிங்கிறத யார் எடுத்திருப்பாங்க? தாலிபன்கள் எடுத்திருப்பாங்க. அதை தான் இந்த யுத்தம் தாலிபன்களுக்கு ஆதரவாக திரும்புகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அடுத்ததாக தாலிபன்களுக்கு இதனால் ஏற்பட்ட லாபம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மார்க்கெட், அதுவும் பிளாக் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் ஈரானுடைய கச்சா எண்ணெயாக இருக்கட்டும், இல்லை இன்னும் சில முக்கியமான ஆயுதங்களாக இருக்கட்டும், அது ஹிஸ்புல்லா, ஹமாஸ் இவங்களுக்கு எல்லாமே கொடுப்பதற்கு முக்கிய வழித்தடங்களை உருவாக்கி கொடுப்பதில் தாலிபன்கள் முன்னிலை வகிக்கிறார்கள். பொதுவாக தாலிபன்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ஈடுபடுவது நேரடியாக தெரியாது. பட் மறைமுகமாக அவங்களுடைய ஆதரவும் அவங்களுடைய உதவிகளும் கிடைப்பதால் அதன் வழியாகவும் தாலிபன்களுக்கு கொஞ்சம் காசு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றத இன்னைக்கு மேற்குலக ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். மேற்குலக ஊடகம் இதை மட்டும் செய்தியாக வெளியிடவில்லை. அந்த வாக்கி டாக்கி பேஜர்லாம் வெடிச்சிச்சுல்ல, அது எப்படி அப்படிங்கிறதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2015 இந்த ஒரு வருடத்திலிருந்து பேஜர், வாக்கி டாக்கி அப்படிங்கிறதெல்லாம் ஹிஸ்புல்லாவுக்கு ரொம்ப பெரிய அளவில் தேவைப்படுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மொசாடுக்கு போயிருக்கு. அப்படி மொசாடுக்கு போன உடனே இவங்க ஆப்ரேஷனை ஆரம்பிச்சிருக்காங்க எக்ஸாக்டாக 9 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி 9 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஆரம்பித்த இந்த திட்டம் என்ன அப்படின்னா, பேஜர் வாக்கி டாக்கி அப்படிங்கிறது எந்த கம்பெனிலேருந்து போகுது, அதனுடைய நெட்வொர்க் எப்படி, அதனுடைய லாஜிஸ்டிக் நெட்வொர்க் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அதை டேப் பண்ணியிருக்காங்க. அப்படி டேப் பண்ணி அவங்களுக்குள்ள மொசாடினுடைய முன்னிலையில் இந்த பேஜர் வாக்கி டாக்கி எல்லாமே மறுபடியும் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் செய்யப்பட்டிருக்கு. அப்படி ஆர்கனைஸ் செய்யப்பட்ட இந்த வாக்கி டாக்கி பேஜரில் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு குண்டுகள் அப்படிங்கிறது, வெடிமருந்துகள் அப்படிங்கிறதுலாம் வைக்கப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு டவுட்ல டிஸ்மேண்டில் செஞ்சு பார்த்தாலும் இதில் குண்டு இருந்துச்சு அப்படிங்கிறத யாராலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இந்த குண்டுகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தீர்மானிச்சு அதை சக்சஸ் பண்ணியிருக்காங்க மொசாட். அப்படித்தான் இந்த வாக்கி டாக்கி மற்றும் இந்த பேஜர் அப்படிங்கிறதெல்லாம் ஹிஸ்புல்லாவினுடைய கைகளுக்குள் போயிருக்கின்றன. இவங்களுடைய எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தா, இஸ்ரேலினுடைய எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கம்யூனிகேஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது தான். பட் ஒன்ஸ் அந்த கம்யூனிகேஷன் டிவைசஸை நம்மளால டேப் பண்ண முடியும் அப்படின்னு தெரிந்த பிறகு தான் கம்யூனிகேஷனை மட்டும் டேப் பண்ணால் போதாது, கம்யூனிகேட்டிங் டிவைசஸே நம்ம டேப் பண்ணி அதை ஏன் வெடிகுண்டா மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு யோசனை வந்து, அந்த யோசனை தான் வாக்கி டாக்கி பேஜர் வெடிப்புக்கு காரணம் அப்படிங்கிறத இன்னைக்கு பல ஊடகங்களும் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ நாம சொன்ன மாதிரி இதுக்கு பின்னாடி மொசாட் இருப்பது அப்படிங்கிறது உறுதியாக மாறி இருக்கிறது. இஸ்ரேலுடைய பார்டர் மற்றும் முக்கியமான இடங்கள் எல்லாமே பயங்கரமான செக்யூரிட்டி போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. காரணம் என்ன? அக்டோபர் 7 வரப்போகுது. அக்டோபர் 7 அப்படின்னு சொல்லும் போதே இஸ்ரேலினுடைய வரலாற்றில் ஒரு கருப்பு தினம். அந்த கருப்பு தினம் மீண்டும் நிகழாமல் இருப்பதற்கும் எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காமல் இருப்பதற்கும் அவங்களுடைய பார்டர் ஏரியாலாம் நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. பட் ஐநா சபை இன்னைக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, எப்பா ஹாஸ்டேஜஸை எந்த விதமான கண்டிஷனும் இல்லாமல் ரிலீஸ் பண்ணுங்க. இந்த ஹமாஸ்ட வச்சிருக்கக்கூடிய கோரிக்கை தான். ஸோ நீங்கள் ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் பண்ணாதான் அடுத்ததாக பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுல ஈடுபட முடியும். இதில் ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறீங்க, இவங்க அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது தொடர்ச்சியான ஒரு யுத்தமாக மாறி வருகிறது. ரீஜனல் வாரா கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாராவது ஒரு நபர் எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டு கொடுத்தா மட்டும்தான் இந்த யுத்தம் நிற்கும். ஸோ ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் எல்லோரும் ஈடுபடுங்கள் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஐநா சபையினுடைய இந்த கோரிக்கை ஹமாஸ் ஏற்பார்களா அப்படிங்கிறது $1 மில்லியன் கேள்விதான். ஆபரேஷன் 2 ப்ராமிஸ் வெர்ஷன் 2.0 இதை செய்தது லீகலா எத்திக்கலா ரொம்பவே கரெக்ட். இதில் எல்லாருக்கும் வெற்றி கிடைத்திருக்கிறது. எங்களுடைய கமாண்டர் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாமே வெற்றி கிடைத்திருக்கிறது. அவங்களுக்கு எங்களுடைய வீர வணக்கங்கள், அவங்களுக்கான அந்த பதக்கங்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்த ஈரான் அதற்கான பதக்கங்களையும் கொடுத்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ்ல ஈடுபட்ட தலைவர்கள், அதில் முக்கியமான பொறுப்பேற்ற அரசு அதிகாரிகள், ஆர்மி, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவில் பாராட்டுகளை கொடுத்து வருகிறது ஈரான் அரசாங்கம். அதே ஈரான் அரசாங்கம் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, இது சக்சஸ் ஆயிருச்சு, வேணும்னா இதுக்கு இன்னொரு வேர்ஷனையும் நாங்கள் களமிறக்க வேண்டியதாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது எகெயின் வேணும்னா இதே மாதிரியான ஒரு ஆப்ரேஷன் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறது தான் ஈரானுடைய மெசேஜ். பிபிசியினுடைய ஒரு விசில் ப்ளோவர் இன்னைக்கு அல் ஜசீரா ஊடகத்துக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அது என்னன்னா, இஸ்ரேலினுடைய அந்த ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அந்த இமேஜ், அது எப்பவுமே கலையாமல் இருப்பதற்காக பிபிசியில தொடர்ச்சியா பல ப்ரொபகண்டா செய்திகள் வெளியிடப்பட வேண்டும் அப்படிங்கிறது பிபிசிக்கு கொடுக்கப்பட்ட வேலையாகவும், ஸோ இஸ்ரேலுடைய ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய வேலைகளில் பிபிசி ஈடுபட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபும் அல் ஜசீரா ஊடகத்துக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு அந்த விசில் ப்ளோவருடைய வீடியோவே அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுடைய ஹிட் லிஸ்ட் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி தான், ஆயில் ஃபெசிலிட்டி தான். அதன் பிறகு இஸ்ரேலுக்கு என்னென்ன ஹிட் லிஸ்ட் இருக்கும்? வேற எதுவுமே இல்லை, அயத்தலா அவர்களுடைய அந்த காம்ப்ளெக்ஸ், அடுத்ததா அவங்களுடைய IRGC-னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், இவ்வளவுதான் முக்கியமான இடங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் இஸ்ரேல் ஈரான் அடிச்சிட்டாங்க அப்படின்னா ஈரான் திரும்ப இஸ்ரேல் அடிக்கணும்ல. இந்த தடவை ஈரானுடைய ஹிட் லிஸ்ட் அப்படிங்கிறது அப்கிரேட் ஆயிருக்கான். இப்போ 6 பவர் பிளான்ட்ஸ் அப்படிங்கிறத ஈரான் குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. 2 oil field, 2 refineries, ஒரு oil terminal, 3 gas fields, natural gas இஸ்ரேலுக்கான மிக முக்கியமான எனர்ஜி சோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். 5 desalination plants, 6 ports, Haifa port அப்படிங்கிறது உட்பட 6 போர்ட்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுல 5 டீசாலினேஷன் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் 50% இஸ்ரேலுடைய டொமஸ்டிக் வாட்டருக்கு தேவையான சோர்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 50% மக்களுக்கு தேவையான குடிநீர், அந்த குடிநீருக்கான பிளான்ட்ஸ் இது எல்லாமே எங்களுடைய தாக்குதலில் இருக்கிறது. எங்களுடைய ஹிட் லிஸ்ட்டை கண்டிப்பாக நாங்கள் என்ன செஞ்சிருவோம், அழித்து விடுவோம் அப்படிங்கிறத ஈரான் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்படி இவங்க இந்த லிஸ்ட்டை வெளியிட்டது மட்டும் கிடையாதுங்க, மிகப்பெரிய அளவில் அதற்கான லொக்கேஷன்ஸ் எங்கே இருக்குது, மேப் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வேற ஈரான் வெளியிட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 200 மிசைல்ஸை நாங்கள் அனுப்பிட்டோம், தேவைப்படுமானியின் 2000 மிசைல்ஸ் காத்து கொண்டிருக்கின்றன. இனியும் அவங்க அடிச்சாங்கன்னா 2000 கிடையாது, அதை விட கூடுதலான மிசைல்ஸ் நாங்கள் ஏவி விடுவோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார்கள் ஈரான். 200 மிசைலுக்கே நீங்கள் கதி கலங்கிட்டீங்க, இனி 2000 மிசைல்ஸுக்கு நீங்கள் தாங்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க இதே ஈரான். நிலநடுக்கம் வந்தது ஈரான்ல அப்படின்லாம் நம்ம சொன்னோம்ல, பட் அது நிலநடுக்கமா இல்லை அவங்க அணு ஆயுத சோதனையை நடத்தினார்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன், ஒரு கான்ஸ்பிரசி தியரியாவே இப்போ இன்டர்நெட் முழுவதுமா வளம் வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது கிடைக்கும் போது அதனுடைய அப்டேட்டையும் Tamil Pokkishamத்தில் பார்த்துடலாம். ஸோ இந்த ஒரு காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களும் இதில் சொல்லப்பட்டிருக்கிற டேட்டாவை நீங்களும் கிராஸ் செக்கும் பண்ணிக்கலாம். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.